Thaiveedu, May 2025. மலையகக் கலைத்திட்டம் அரசு ஆலோசனை. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகன். மலையகம் 200 எனும் கருத்தாடல் கடந்த 2023-24 ஆம் ஆண்டுகளில் தமிழர் வாழும் பிரதேசங்கள் தோறும் ஏதோ ஒரு வகையில் பேசுபொருளானது. கொண்டாட்டங்கள், மாநாடுகள், வீதி நாடகங்கள், நூல் வெளியீடுகள், ஓவிய கண்காட்சிகள், நடைபயணங்கள், நினைவேந்தல்கள் என இலங்கை மலையகத் தமிழ்ச் சமூக உருவாக்கம் தொடர்பிலான பேசுபொருள்கள் விரிந்தன. இலங்கை மலையகத்தில் மாத்திரமல்லாது அதற்கு வெளியே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் தலைநகர் கொழும்பிலும் கூட விழாக்கள் நடைபெற்றன. நாம் 200 என இலங்கை அரச அனுசரணையுடனான விழாக்களும் கூட இடம்பெற்றன. கடல் கடந்து தமிழ்நாட்டிலும் சில புகலிட ஐரோப்பிய நாடுகளிலும் மலையகம் 200 நினைவேந்தல்கள் இடம்பெற்றன. தமிழ்நாட்டில் கோவையில் இடம்பெற்ற நிகழ்வு இலங்கை மலையகத்திலிருந்து தாயகம் திரும்பியவர்களாக தமிழ்நாட்டிற்கு வந்து சேர்ந்த மக்கள் தரப்பால் ஒழுங்கு செய்யப்பட்டதேயன்றி தமிழ்நாட்டு பூர்வீக மக்கள் தரப்பினால் ஒழுங்கு செய்யப்படவில்லை. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் அயலக தமிழ் கல்வித்துறையின் ஊடாக ஒரு மலையக தமிழ் இலக்கிய மாநாட்டை ஒழுங்கு செய்து நடாத்துவது தொடர்பில் பேச்சுக்கள் இடம்பெற்ற போதும் அதனை ஒழுங்கு செய்வதில் ஏற்பட்ட பல சிக்கல்கள் காரணமாக வேறு வடிவில் சம்பிரதாய கூட்டம் போல ஒன்று நடைபெற்று முடிந்தது. அண்மையில் கொழும்பு தமிழ்ச்சங்கம் தனது 84வது நிறுவன நாளில் சிறப்புரை ஆற்றுவதற்காக பேராசிரியர் வி. அரசுவை அழைத்திருந்தது. அவருடன் கூடவே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர் தே. வெற்றிச்செல்வனும் வருகை தந்திருந்தார். இலக்கிய ஆளுமைகளின் வரவை கொழும்போடு மட்டுப்படுத்திக் கொள்ளாது தலைநகருக்கு வெளியே மலையகம், வடக்கு, கிழக்கு பகுதிகளுக்கும் அழைத்துச் சென்று அறிவை பரவலாக்கம் செய்யும் அற்புதமான ஒழுங்கமைப்பு ஒன்றை கொழும்பு தமிழ்ச்சங்கம் செய்திருந்தது. கொழும்பு தமிழ்ச்சங்க புலமைத்துவ குழுவில் அங்கம் வகிக்கும் தே. மதுசூதனனும் இவர்களோடு இணைந்திருந்தார். அறிவை மலையகத்துக்கு பரவலாக்கம் செய்யும் ஒழுங்கமைப்பு பதுளை, நுவரெலியா மாவட்டங்களுக்கான 2 நாள் பயணமாக அமைந்திருந்தது. இவர்கள் மலையகத்துக்கு பயணித்து 2 சந்திப்புகளில் கலந்து கொண்டிருந்தனர். மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு என பலதரப்பட்ட இடைத்தொடர்புகளை கொண்டுள்ள கலை இலக்கியவாதிகள், அறிஞர் பெருமக்கள் தமிழகத்திலிருந்து அவ்வப்போது இலங்கை வருவதுண்டு. அத்தகைய ஆளுமைகள் இலங்கையின் மலையகப் பகுதிகளுக்கு 60களில் அடிக்கடி பயணித்த வரலாற்று தகவல்கள் உண்டு.
மலையகத்தில் இடம்பெறும் கலை இலக்கிய விழாக்களில் இத்தகைய ஆளுமைகளின் உரைகள் பெரிதும் எதிர்பார்ப்பு மிக்கதாய் அமைந்த ஒரு காலமும் இருந்தது. எனினும் தொழில்நுட்ப வியாபகமும் வேறு நாட்டங்களும் இத்தகைய இடைத்தொடர்புகளை குறைத்துள்ளது எனலாம். இந்த பின்னணியிலேயே தமிழியல் துறையில் பேராசிரியர் வி. அரசுவின் அண்மைய மலையக பயணம் அமையப்பெற்றது. அவரது அறிவு புலமையை பகிர்ந்து கொள்ளும் ஓர் அந்தி நேர உரையாடலாக முதலாவது நிகழ்வு பதுளை மாவட்டம் எல்ல இந்தகல தமிழ் வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. மலையக கலை பண்பாட்டு விருத்திக்கு தமிழகம் எவ்வாறு பங்களிப்பு செய்ய முடியும் என்பதாக அவரது உரை அமைந்திருந்தது. நாடக பயிற்சி பட்டறைகள், கதை சொல்லும் பயிற்சி முறைகள், எழுத்தாளர் அனுபவ பகிர்வுகள், ஓவிய பயிற்சி முதலான விடயங்களில் மலையகம் சார்ந்த ஒருங்கிணைப்புகளை செய்யும் இடத்து தனக்குள்ள தொடர்புகளின் அடிப்படையில் வளவாளர்களை தந்துதவ முடியும் என பேராசிரியர் வி. அரசு தெரிவித்தார். 4 நிமிட காணொளி ஒன்றின் ஊடாக தனது ஆசிரிய அனுபவங்களை பேராசிரியர் தே. வெற்றிச்செல்வன் பகிர்ந்து கொண்டார். இத்தகைய நிகழ்வுகளின் நோக்கம் என்ன? இவர்களை மலையகத்துக்கு அழைத்து வந்து நிகழ்ச்சிகளை ஒழுங்கமைப்பு செய்து நெறிப்படுத்திய எழுத்தாளர் மல்லியப்புசந்தி திலகர் இப்புலமைத்துவ ஆளுமைகளின் உரையில் இருந்து மலையக மக்களாகிய நாம் எவ்வாறு பயன்பெறலாம் என்பது தொடர்பான கருத்துக்களை முன்வைத்தார். அதேபோல தே. மதுசூதனன் தனது ஆசிரிய ஊடாட்ட அனுபவங்களை தனது நோக்கில் முன்வைத்தார். இறுதியாக கலந்துரையாடலும் இடம்பெற்றது. மலையகம் கல்வி ரீதியாக எதிர்கொண்ட சிக்கல்கள், தொடர்ந்து எதிர்கொண்டு வரும் வரலாற்றுச் சவால்கள், அதிலிருந்து மீள்வதற்கான பல்வேறு வழிகள் முதலானவை இந்த கலந்துரையாடலில் முக்கிய இடத்தை பெற்றிருந்தன. கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைகள் இடம்பெறக்கூடிய இந்த நாட்களில் ஆசிரியர்கள் பங்கேற்பது சவாலுக்குரியதாயினும் சுமார் 50 ஆசிரியர்கள் உயர்தர வகுப்பு மாணவர்கள் என அரங்கத்தை நிறைத்திருந்தனர். நிகழ்வுக்கு தலைமை வகித்த அதிபர் ஆசைத்தம்பி, ஒருங்கிணைப்பு பணிகளை செய்த அதிபர் ராஜமாணிக்கம், ஆசிரிய வளவாளர் மனோகரன் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் பாராட்டுக்குரியவர்களாவர். அடுத்த நாள் மாலை வருகை தரு பேராசிரியர்கள் உடனான சந்திப்பு கொட்டகலை அரசினர் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் இடம்பெற்றது. அனுபவமிக்க கல்வி புலத்தினருடன் இளம் ஆசிரியர்களும் பங்கேற்ற இந்த நிகழ்வுக்கு கவிஞர் சு. முரளிதரன் தலைமை வகித்தார். விரிவுரையாளர் கலையரசு ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டிருந்தார். விரிவுரையாளர் ஜே. சத்குருநாதன் ஆளுமைகளை அறிமுகம் செய்து வைத்தார்.
தலைவர்களாகவும் தத்துவவாதிகளாகவும் திகழ்ந்த பெரியார், அம்பேத்கர் போன்ற ஆளுமைகளை போன்று மலையகத்துக்கும் தலைமைத்துவம் அவசியமாகிறது எனும் பொருள்பட பேராசிரியர் வி. அரசுவின் உரை அமைந்திருந்தது. சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பதாக நுவரெலியாவில் இடம்பெற்ற மாகாண சாகித்ய விழாவில் பங்கேற்க வருகை தந்ததுடன் இன்றைய சூழ்நிலைகளை ஒப்பிடுகையில் மலையகத்தில் பல முன்னேற்றங்கள் தெரிகின்றன, அதே நேரம் பல புதிய சவால்களுக்கு முகம் கொடுப்பதும் தெரிகிறது எனவும் பேராசிரியர் வி. அரசு கருத்து தெரிவித்தார். தனது ஆசிரிய பணியில் எதிர்கொண்ட சவால்கள் குறித்த அனுபவ பகிர்வாக பேராசிரியர் தே. வெற்றிச்செல்வனின் உரை அமைந்திருந்தது. இளம் ஆசிரியர்கள் பலருக்கும் இவரது உரை ஓர் ஊக்கியாக அமைந்ததை கலந்துரையாடல் பொழுதில் அறிந்து கொள்ள முடிந்தது. உரையாடல் பொழுதில் பலரும் தமது கருத்துக்களை முன்வைத்த போது அதன் சாரமாக மலையக பிரச்சினைகளும் சவால்களுமே வெளிப்பட்டன. அத்தகைய பிரச்சினைகளிலிருந்து விடுபடுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான பரிந்துரைப்புகளே வேண்டப்படுகின்றன என்பதாக எழுத்தாளர் மல்லியப்புசந்தி திலகர் வலியுறுத்தினார். லாப நோக்குடனான அஞ்சல் வழி பல்கலைக்கழக கற்கைகளுக்கு அப்பால் தமிழகத்துடனான பண்பாட்டு தொடர்புகளும் பயிலரங்குகளுமே மலையகத்துக்கு திடமான வழிகாட்டல்களை வழங்க முடியும் என கூறிய பேராசிரியர் வி. அரசு இறுதியாக வழங்கிய ஆலோசனை மலையகம் குறித்த பாடத்திட்டம், கலைத்திட்டம் ஒன்றை உருவாக்குவதாகும். பேராசிரியர் வி. அரசுவின் மலையக பயணத்தின் அறுவடையாக இறுதியாக வழங்கிய இந்த கலைத்திட்ட ஆலோசனையே அமைந்தது எனலாம். மலையக கருத்தியலுக்கு வலு சேர்க்கும் மலையக வரலாறு, மொழி, பண்பாடு, பாரம்பரியம், கலைகள், அரசியல், தொழிற்சங்கம், கல்வி, கலை, இலக்கியம், விளையாட்டுத்துறை, ஊடகம் அடங்கலான ஒரு பரந்துபட்ட பாடத்திட்ட வடிவம் பெறுவதும் அதனை அடியொற்றிய கலைத்திட்டமாகவும் உருப்பெறுவதும் காலத்தின் தேவையாகிறது. மலையக தமிழ்ச் சமூக உருவாக்கமானது 200 ஆண்டுகால வரலாற்றை கொண்டது. இதன் உருவாக்க பின்னணியில் ஓர் அடைவு புள்ளியே 200 ஆண்டுகள் நிறைவு என்பதாகும். இதுவரையான மலையக சமூக உருவாக்க அடையாளங்கள் ஆங்காங்கே பதிவு பெற்றிருக்கின்றனவே தவிர அவை ஒரு சேர ஒரு கலைத்திட்டமாக தொகுக்கப்படவில்லை. பல்கலைக்கழக ஓய்வு நிலை பேராசிரியர் வி. அரசு 3 தசாப்த காலத்துக்கு மேலான ஆசிரிய அனுபவம் பெற்றவர். கலைத்திட்ட உருவாக்க திறனும் கொண்டவர். தமிழியல் பண்பாட்டுத் துறையில் இடைவிடாது இயங்கிக் கொண்டிருப்பவர். சுமார் 50,000 நூல்கள் இதழ்களை கொண்டதாக தனது இல்லத்திலேயே அவர் அமைத்திருக்கும் நூலகம் இதற்கு பெரும் சாட்சி. 2024ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கும் ஓர்மை தடம் எனும் பேராசிரியர் வி. அரசுவின் ஆசிரியம், ஆய்வு, உரையாடல்கள் அடங்கிய தொகுப்பு நூலில் முனைவர் மு. நஜ்மாவுடனான உரையாடலில் பாடத்திட்டம், கலைத்திட்டம் சார்ந்த சில பகுதிகள் அவரது மலையக கலைத்திட்டம் எனும் முன்மொழிவுக்கு வலு சேர்ப்பனவாக உள்ளன. தமிழர்கள் வாழ்கிற இடம், தமிழர்களுடைய மொழி, தமிழர்களின் கலை, இலக்கியம், பண்பாடு போன்ற அனைத்தையும் குறிக்கும் வரலாறு தான் சமூக வரலாறு. தமிழர் வரலாற்றில் முக்கிய இடம் பெறுவது தமிழ் பண்பாடு. பண்பாடு எனும் சொல் குறித்த புரிதல் இல்லாமல் பலர் இருக்கின்றனர். அதாவது ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட மொழி பேசக்கூடிய மக்கள் தங்கள் நம்பிக்கைகள், சடங்குகள் ஊடாக அது சார்ந்த வாழ்முறையாக கட்டமைத்துக் கொள்கின்றனர். அதுவே பண்பாடு எனப்படும். பண்பாடு என்பதை தமிழ் படிக்கும் மாணவர்கள் கற்பிக்க வேண்டிய அவசியம் என்ன எனும் கேள்விக்கு பேராசிரியர் அரசு வழங்கிய பதில் பண்பாட்டை நாம் மேலும் விளங்கிக் கொள்வதற்கு துணை செய்கிறது. பண்பாடு எனும் துறை மானிடவியலோடு சேர்ந்தது. அது சார்ந்த சடங்குகள் மற்றும் அதன் விளைவுகள் தமிழ் இலக்கியத்தில், தமிழரது வழிபாட்டில், தமிழர் வாழ்முறையில் இவ்வாறு அமைகின்றன என்ற அடிப்படையில் தமிழ்ச் சமூக வரலாறு, இலக்கியம், இலக்கணம் என்பன எழுதப்பட வேண்டும். தமிழ் மக்களென எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக சமூக வரலாறு உருவாக்கப்பட வேண்டும். பண்பாடு என்பதை தமிழ் படிக்கும் மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் என்ன எனும் கேள்விக்கு பேராசிரியர் வி. அரசு அவர்கள் வழங்கிய பதில் ஆழமானது. மலையக தமிழர்கள் வாழ்கிற இடம், அவர்கள் பேசுகின்ற மொழி, அவர்களின் கலை, இலக்கியம், பண்பாடு போன்ற அனைத்தையும் உள்ளடக்கிய மலையக கலைத்திட்டம் உருவாக்கப்படுவதன் அவசியம் உணரப்படுகிறது. இந்த கூற்றின் அடிப்படையில் இலங்கையின் மலையக தமிழ்ச் சமூகத்தை ஒப்பிட்டு நோக்குகையில் மலையக கலைத்திட்டம், மலையகம் கரிக்குலம் ஒன்றுக்கான அவசியம் இருப்பது உணரப்படுகின்றது. கடந்த 200 ஆண்டுகளாக மலையகம் எனும் தமிழர் சமூகம் தமக்கு வாய்க்கப்பெற்ற குறிஞ்சி நில பிரதேசத்தை மலையகம் எனும் பண்பாட்டு அடையாளமாக மாற்றிக்கொண்டுள்ளது. அந்த பண்பாடு என்பதை புரிந்து கொள்ளப்படுவது அவசியம். குறிப்பிட்ட நிலப்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட மொழி பேசக்கூடிய மக்கள் தங்கள் நம்பிக்கைகளை சடங்குகளாக அது சார்ந்த வாழ்முறையை கட்டமைத்துக் கொள்கின்றனர். அதுவே மலையகத்தின் பண்பாடாகவும் காணப்படுகிறது. வருங்கால பரம்பினருக்கு ஊடுகடத்த வேண்டிய காலகட்டமும் அவசியமும் உணரப்படுகின்றது. அதற்கு மலையகம் குறித்தான கலைத்திட்டம் ஒன்றை தயாரித்து ஆவணமாக்குவது, இயலுமான வழிகளில் அதனை கற்பிப்பது, இற்றைப்படுத்துவது இதுவரை காலம் மலையக கருத்தியலில் நகர்த்தி வந்த மரபினரின் கடமையாகிறது. இதனை வலியுறுத்தும் பேராசிரியர் அரசுவின் இன்னும் ஒரு கூற்று இங்கே அவதானத்துக்குரியது. எந்த ஒரு செயலையும் புதிதாக செய்தாலோ மரபாக செய்து வருவதில் மாற்றத்தை உருவாக்கினாலோ அது எப்போதும் சிக்கலாகவே எதிர்கொள்ளப்படும். அச்சிக்கலை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருந்தால் எதையும் புதிதாக கொண்டு வர முடியாது. மலையக கலைத்திட்டம் எனும் எண்ணக்கருவை செயல் வடிவமாக்குவது சமகால மலையக புலமைத்துவவாதிகளின் கல்வியியலாளர்களின் கைகளிலேயே உள்ளது. நன்றி.